உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவார், கணபதி என்றிட கர்மமே ஆதலா, கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வர நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட குறிப்பு, ஊத்துக்குளி அருகே உள்ள அமனேஸ்வரர் கோவிலில் உள்ள பிள்ளையார் தன்னுடைய வாகனமான பெருச்சாலி மீது 4 கைகளுடன் நடனமாடுகிறார். அன்பர்கள் இதை நினைவிலே நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர நலம் பலம் வளம் பெற்று வாழ்க்கையிலே சிறப்பு நிலையை எட்டுவார். இரண்டாவது பகுதியாக இருக்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பும் என்ற இந்த பதிவிலே இன்றைய நாள் 14/9/2024 கிழமை சனிக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் ஆவணி 29வது நாள், சர்வ ஏகாதசி, திருவோண விரதம், மதுரை சொக்கநாதர் விறகு விற்ற காட்சி, திருமாலிச்சோலை கள்ளழகர் புறப்பாடு, மழை பெய்ய வாய்ப்பு. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 8:45 வரை, பிறகு 10:45 11:45 வரை, மாலை பொழுதிலே 4:45 5:45 வரை. இன்றைய ராகுகாலம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை, யமகண்டம் மதியம் 1:30 3 மணி வரை, குளிகை காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை, திதி ஏகாதசி மாலை 5-6 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் உத்திராடம் மாலை 5:57 வரை. யோகம் சித்த யோகம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று மேல் நோக்கு நாள். இன்று சந்திராசிரமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் மிருக சீரிடம், திருவாதிரை. சந்திராசம் பெறுகின்ற ராசி மிதுன ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாக திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பதிவிலே உலக பிரசித்தி பெற்றது, பாராட்டை பெற்றது, புகழ் பெற்றது. நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு மாகாளிய அமாவாசையில் நீங்கள் செய்ய வேண்டிய கடமைகள் என்ன? முதலிலே ஒரு வருடத்தை நாம் எடுத்துக்கொண்டால் மூன்று முக்கிய அமாவாசைகள் வருகிறது. ஒன்று தை அமாவாசை, இரண்டு ஆடி அமாவாசை, மூன்று மிக சக்தி வாய்ந்த மாகாளிய அமாவாசை. யார் யாரெல்லாம் திதி தவசம் தர்ப்பணம் முறையாக செய்யவில்லையோ இந்த அமாவாசையிலே கடைபிடித்தால் பித்ரு தோஷம் காணாமல் போகும். நம்முடைய முன்னோர்கள் என்ன வழிகாட்டினார்? இந்த வருடம் மாகாளிய அமாவாசை 18/10/2024 அன்று இது வருகிறது. இதில் நீங்கள் செய்ய வேண்டிய முக்கிய விஷயங்கள் என்ன? எப்பொழுதுமே புரட்டாசி மாதம் பௌர்ணமிக்கு மறுநாள் பிரதமை திதியில் துவங்கி புரட்டாசி மாதம் அமாவாசை வரை நீடிக்கும். இந்த நாட்களை பயன்படுத்தி கொண்டு பித்ருகளுக்கு உரிய தர்ப்பணம், சிராத்தம் முதலியவற்றை தவறாமல் செய்ய வேண்டும். பட்சம் என்றால் என்ன? 15 நாட்கள். மறைந்த நம் முன்னோர்கள் பித்ரு லோகத்தில் இருந்து இந்த 15 நாட்கள் நம்மோடு தங்கும் காலமே மாகாளிய பட்சமாகும். பொதுவாக ஒவ்வொரு அமாவாசை அன்றும் விடும் தர்ப்பண் யமதர்மராஜன் கைகளுக்கு சென்று அவர் நம் முன்னோர்களை அழைத்து அவர்களிடம் ஒப்படைப்பார். மாகாளிய பட்சம் ஆரம்பிக்கும் நாளன்று நம் முன்னோர்களை அவரவர்களுடைய விருப்பமான இடத்திற்கு சென்று வரும்படி யமதர்மராஜன் அனுமதிப்பாராம். நம் முன்னோர்களுக்கு விருப்பமான இடம் நம் இல்லம்தானே. எனவே அவர்கள் மாகாளிய பட்சமான 15 நாட்களும் முன்னோர்கள் நம் இல்லத்தில் வந்திருப்பதாக நம்பிக்கை. இந்த 15 நாட்களும் நம் வசிப்பிடத்தை சுத்தமாக வைத்திருந்து நம் முன்னோர்களை வணங்கி வந்தால் நம் வாழ்க்கை விருத்தி அடைவது உறுதி. தை அமாவாசை, ஆடி அமாவாசை ஆகியவற்றை விட திதி கொடுப்பதற்கு மிகவும் சிறந்தது வருடத்தில் மற்ற மாதங்கள் வரும் அமாவாசை அன்று முன்னோரை நினைத்து தர்ப்பணம் செய்வோம். அவர்கள் மறைந்த tamil மாதத்தில் வரும் திதியில் சிராத்தம் முதலிய செய்வோம். ஆனால் மாகாளிய பட்ச காலத்திலே பிரதமையிலே துவங்கி அமாவாசை வரை தினமும் தர்ப்பணம் செய்ய வேண்டும். அனைத்து முன்னோர்களையும் அப்பொழுது நினைவு கூற வேண்டும். புனித நீர் நிலைகளுக்கு, கடலுக்கு சென்று புனித நீராடி நம் முன்னோர்கள் ஆத்ம சாந்திக்காக பிரார்த்தனை செய்து வர வேண்டும். மாகாளியம் செய்யாதவனுக்கு மங்களம் உண்டாகாது என்பது பழமொழி. திருமண பிராப்தி, அதாவது கல்யாணத்தை விரும்புகின்ற மனிதன் மாகாளியம் செய்ய வேண்டும். பொதுவாக ஒவ்வொரு அமாவாசை அன்று விடும் தர்ப்பணம் யமதர்மராஜன் கைகளுக்கு சென்று அவர் நம் முன்னோர்களை அழைத்து அவர்களிடம் ஒப்படைப்பார். மாகாளிய பட்ச காலத்தில் செய்கின்ற தர்ப்பணத்திலே விடுகின்ற எள் மற்றும் தண்ணீரை சுவேதா தேவி என்பவர் மிக எளிதாக பித்ருகளிடம் சேர்த்து விடுகிறார் என்பது நம்பிக்கை. புரட்டாசியிலே வரும் அமாவாசை மாகாள அமாவாசை எனப்படும். வசிஷ்ட மகரிஷி, தசரதர், யாயாதி, துஷ்யந்தன், நலன் ஹரிச்சந்திரன், கார்த்த வீரிய சூனன், ஸ்ரீராமர், தர்மர் முதலியோனர் மாகாளியம் செய்து பெரும் பேர் பெற்றனர் என்கின்றனர் புராணங்கள். மும்மூர்த்தி உருவிலே உலகிற்கு குருவாய் வந்த ஸ்ரீ தாத்தேத்தரையும் வேதாளம் பற்றி கொண்ட துர்சாரன் என்ற அந்தணனுக்கு சாப விமோச்சனமாய் புரட்டாசி மாதார் கிருஷ்ண பட்சத்திலே மாகாளியம் செய்யும்படி வழிகூறினார். பித்ரு தர்ப்பணம் கடமை. இந்த வாழ்விலே நாம் அனுபவிக்கும் இன்ப துன்பங்கள் யாவும் நமது முற்பிறப்பு பாவ புண்ணியத்திற்கு ஏற்பவே அமை. நம்பினாலும் நம்பாவிட்டாலும் உண்மை இதுவே. அப்படி நமக்கு கிடைக்க வேண்டிய நற்பலன்கள் சரியாக பெற்றுத் தருவதில் பித்ருகள் எனப்படும் நம் முன்னோர்கள் முக்கிய பங்கு வகிக்கிறார். இந்த வாழ்வில் நாம் அவசியம் செய்ய வேண்டிய கடமைக்குள் பிதுர் காரியங்கள் ஒன்று. பித்ருகளுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்ய தவறினால் அவர்களின் கோபத்திற்கும் சாபத்திற்கும் ஆளாக நேரிடும். மாகாளிய அமாவாசை, தை அமாவாசை, ஆடி அமாவாசை ஆகியவற்றை விட திதி கொடுப்பதற்கு மிகவும் சிறந்தது இந்த புரட்டாசி மாதத்திலே வரும் மாகாளிய அமாவாசை. வருடத்திலே மற்ற மாதங்கள் வரும் அமாவாசை என்று முன்னோரை நினைத்து தர்ப்பணம் செய்வோம். அவர்கள் மறைந்த tamil மாதத்திலே வரும் திதியிலே சிராத்தம் செய்வோம். ஆனால் மாகாளிய பட்சத்திலே பிரதமை துவங்கி அமாவாசை வரை தினமும் தர்ப்பணம் செய்ய வேண்டும். அனைத்து முன்னோர்களும் அப்போது நினைவு கூற வேண்டும். 14 நாட்கள் மாகாளிய பட்சம். மாகாளிய பட்சம் என்பது புரட்டாசி மாதம் பௌர்ணமிக்கு மறுநாள் பிரதமை திதியிலே துவங்கி புரட்டாசி மாதம் அமாவாசை வரை நீடிக்கும். வரும் 18ஆம் தேதி துவங்கி இது வருகின்ற புரட்டாசி அமாவாசை அன்று முடியும். அந்த 15 நாட்களே மாகாளிய பட்ச காலம். இந்த நாட்களை பயன்படுத்தி கொண்டு பித்ருகளுக்கு உரிய தர்ப்பணம், சிராத்தம் முதலியவற்றை தவறாமல் செய்ய வேண்டும். தர்ப்பணத்திலே விடுகின்ற எள் மற்றும் தண்ணீரை சோதா தேவி என்பவர் மிக எளிதாக பித்ருக்களும் சேர்த்து விடுகிறார். முன்னோருடைய ஆசி.
இந்த முன்னோருடைய ஆசையானது நமக்கு கிடைத்து முன்னோர்களுக்கு கிடைக்கின்ற ஒரு திருப்தி நமக்கு அது பின்னால் வந்து நம் வீட்டில் மங்களகரமான காரியங்களை செய்கின்ற அளவிற்கு சுபீட்சத்தை தருவார்கள். முன்னோர்களுடைய சாபங்களும் நீங்கும். மாகாளிய பட்ச காலத்தில் புனித நீர் நிலைகளுக்கு சென்று புனித நீராடி நம் முன்னோர் ஆத்ம சாந்திக்காக பிரார்த்தனை செய்ய வேண்டும். கூடவே தானமும் செய்ய வேண்டும். முறைப்படி தர்ப்பணம் செய்ய முடியாதவர்கள் அரிசி, வாழைக்காய் தட்சணை போன்றவற்றை கொடுத்தாவது பித்ருக்களை இந்த மகாலய பட்சத்திலே திருப்தி செய்ய வேண்டும். அப்படி செய்வதால் முன்னோர்கள் மகிழ்ச்சி அடைந்து நம்மை ஆசீர்வாதம் செய்வார்கள். அதன் மூலம் பித்ரு சாபம், பங்காளி சாபம், முன்னோர்களுடைய சாபம் ஆகியவை விலகி வாழ்க்கையிலே சுபிட்சம் உண்டாகும். பித்ரு பூஜையின் மகிமை. நம் முன்னோர்கள் நம்மை ஆசீர்வதித்த பின் தான் நமக்கு அம்பாலே நம் வீட்டுக்கு வருகிறார். பித்ரு பூஜை மகிமையை புரிந்து கொள்ளலாம். பூமியிலே பிறந்த எந்த ஜாதி, மதம், மொழியை சேர்ந்தவராய் இருந்தாலும் அவரவரோ கட்டாயமாக இந்த நாளிலே தானிய வகை, கரும்பு, அன்னம், பழம் போன்றவற்றை தங்களால் இயன்ற வரையில் தானம் செய்திட வேண்டும். ஒரு புரட்டாசி அமாவாசை அன்று அன்னதானம் செய்தால் 14 ஆண்டு பித்ரு தர்ப்பணம் செய்தத புண்ணியம் நம்மை வந்து சேரும். தீராத கஷ்டங்கள் தீரும். நாம் தர்ப்பணம் செய்யும் போது ஆள்காட்டி விரலுக்கும் கட்டை விரலுக்கும் இடையே ரேகைகள் வழியாக கீழே விழுகின்ற தர்ப்பண நீரின் சக்தி பூமியின் ஆகர்ஷண சக்தியை மீறி மேல் நோக்கி எழும்புகிறது என்பது நம்பிக்கை. பூமியில் இருந்து பல கோடி மைல்களுக்கு அப்பால் உள்ள பித்ருலோகத்தை சென்றடைகிறது. மகாலய அமாவாசை அன்று பிரபஞ்சத்தின் அண்டவெளியிலே மிக அபிரிதமான பித்ருக்கள் ஆசி இருக்கிறது. நாம் அளிக்கும் நீரையும் எல்லையும் தேடி கோடான கோடி பித்ருக்கள் பூமிக்கு வருவார். அதனால் தான் வாழும் காலத்தில் எண்ணற்ற துன்பங்களுக்கு ஆளான இவர்கள் ஆன்ம சாந்தி அடைய அனைவரும் தர்ப்பணம் செய்ய வேண்டும். பசுவிற்கு பழம் அவரவர் தமது சொந்த ஊரில் இருக்கும் எந்த கோவில் வாசலிலும் தானம் செய்யலாம். அயல் நாடுகளில் இருப்போர் அனாதை இல்லங்களிலே செய்யலாம். இது எதுவும் செய்ய முடியாது. நம் ஊரிலே, நம் வீட்டிலே அருகில் உள்ள நம் ஊரில் இருக்கும் பழமையான கோயில் இருக்கும் பசுவுக்கு 6 வாழைப்பழங்களை அளிக்க வேண்டும். தந்தை இருக்கும்போது மகன் பித்ரு காரியங்களுக்கு செய்யக்கூடாது. பசுவுக்கு அகத்திக்கீரை, பழங்கள் இவற்றை வாங்கித் தரலாம். என்ன நாளில் என்ன பலன் என்பதை நாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். மகாலே பற்றிய காலமான 14 நாட்களில் எந்தெந்த நாள்களில் திதி கொடுத்தால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை பார்க்கலாம். பிரதமையிலே நீங்கள் கொடுத்தால் செல்வம் பெருகும். துவீதியிலே கொடுத்தால் வாரிசு வளர்ச்சி அடையும், வம்சா விருத்தி அடையும். திருதியிலே கொடுத்தால் திருப்திகரமான இல்வாழ்க்கை அமையும். சதுர்த்தியிலே கொடுத்தால் பகை விலகும்.
எதிரிகளுடைய தொல்லைகள் நீங்கும். பஞ்சமியிலே கொடுத்தால் விரும்பிய பொருள் சேரும், சம்பத்து விருத்தியாகும். சஷ்டியிலே கொடுத்தால் தெய்வீக தன்மை ஓங்கும், மற்றவர்கள் மதிப்பர். சப்தமியிலே கொடுத்தால் மேல் உலகத்தின் ஆசியை, அஷ்டமியிலே கொடுத்தால் நல்ல அறிவு வளரும். நவமியிலே 7 பிறவிக்கு நல்ல வாழ்க்கை துணை. தசமியிலே தடைகள் நீங்கி விருப்பங்கள் நிறைவேறும். ஏகாதேசியிலே வேத வித்தை கல்வி கலையிலே சிறக்கலாம். துவாதசியிலே தங்கம் வைர ஆபரணங்கள் சேரும். திரியோதசியில் நல்ல குழந்தைகள், கால்நடை செல்வம், நீண்ட ஆயுள் கிட்டும். சதுர்தசி முழுமையான இல்லறம், கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படும். அமாவாசை மூதாதையர்கள், ரிஷிகள், தேவர்கள் ஆசி கிட்டும். பித்திருகளுடைய தோஷத்தால் அவதிப்படுவார்கள். இந்த மாகாளிய புண்ணிய காலத்திலே பித்திருகளுக்கு தர்ப்பணம் செய்து அவர்களுடைய ஆசியை பெற்றுக் கொள்ளலாம். மாகாளியம் என்பது கூட்டம் என்று அர்த்தம். கூட்டம் கூட்டமாக வரும் பித்திருகளுடைய ஆசீர்வாதத்தை பெற இது ஒரு புண்ணியமான ஒரு வாய்ப்பு. அன்பர்கள் பயன்படுத்தி நலம் பலம் வளம் பெற்று வாழ்க்கையில் சிறப்பு நிலையை எட்டலாம். நான்காவது பகுதியிலே நாம் எடுத்துக்கொண்ட ஜோதிட சிறுகுறிப்பு, இதிலே ஐந்தாம் பாவம் நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்த்து வருகின்றோம். யாராருக்கெல்லாம் ஊனமுற்ற குழந்தைகள் பிறப்பதற்கான வாய்ப்பு, அதற்கு உண்டான அமைப்பு. புத்திரஸ்தானம் பாதிக்கப்பட்டு புத்திரஸ்தானாதிபதி எந்த கிரகத்துடன் கூடி நிற்கின்றாரோ அந்த கிரகத்தின் காரகத்துவம் தோஷத்தால் வந்துள்ளது என்று பொருள். குறையுடைய குழந்தை கடக ஜென்ம லக்னமாய் அதில் சந்திரன் சொந்த வீட்டில் இருக்க அந்த சந்திரனை சனி நோக்க அல்லது செவ்வாய் பார்க்க அல்லது இருவரும் பார்க்க கை கால் துண்டம் போல் குள்ளனாய் பிறப்பு. ஜென்ம லக்னம் மீனமாகி அதிலே சந்திரன் கூடி நிற்க மற்ற செவ்வாய் பார்க்க அல்லது செவ்வாய் இருக்க குழந்தை மூடமாய் பிறப்பான். பூர்வ வினை பயன் அங்கே நடப்பிலே வரும். இதனுடைய தொடர்ச்சியை நாளைய தினம் நாம் தொடர்ந்து இந்த ஊனமற்ற குழந்தைகள் பிறக்கின்ற ஜாதக அமைப்பை ஆராய்ச்சி செய்வோம். ஐந்தாவது பகுதியாக திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று வழங்குகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு துலாமிலே நுழையும் சுக்கிரன். யாராருக்கெல்லாம் சூப்பர், யாராருக்கெல்லாம் டூப்பர், உங்கள் ராசி என்ன? thulam ராசிக்குள் நுழைவிருக்கும் சுக்கிரன் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுப்பார், யாருக்கும் எப்படி என்றாலும் இந்த மூன்று ராசிகர் சூப்பர் தான். thulam ராசிக்குள் நுழையவிருக்கும் சுக்கிரன் மூன்று ராசிக்காரர்களை சூப்பராக்குவார். thulam ராசிக்கு பணவரத்து நல்ல நிலையில் இருக்கும். அனைத்து கிரகங்களும் குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு தங்கள் ராசியை மாற்றுவதாக ஜோதிடத்தில் கூறப்பட்டுள்ளது.
இவற்றின் சுக்கிர பெயர்ச்சி பலராலும் அதிகமாக கவனிக்கப்படுகிறது. ஏனென்றால் மகிழ்ச்சி, வசதி, வளம், புகழ், பிரபல்யம் மற்றும் செழுமைக்கு காரண கிரகமாய் இருக்கின்ற சுக்கிரன் thulam அவருடைய சொந்த வீட்டிலே சுக்கிரன் சஞ்சாரம் செய்வதால் உற்சாகத்தில் துள்ளி குதிக்கும் ராசிகள் எவை என்பதை தெரிந்து கொள்வோம். தற்பொழுது சுக்கிரன் kanni ராசியிலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார். செப்டம்பர் 18ஆம் தேதி அன்று மதியம் 2 மணிக்கு thulam ராசியிலே பிரவேசமாகிறார். சுக்கிரனின் இந்த ராசி மாற்றத்தால் 3 ராசிக்காரர்கள் சிறப்பான பலனை பெறப்போகிறார். அது யார் யார்? thulam ராசியை சார்ந்தவர்கள் முதல் நிலையிலே இருக்கிறார். சுக்கிரன் சஞ்சாரத்தால் எல்லா விதங்களிலும் ஆதாயம் கிடைக்கும். இந்த காலகட்டத்திலே பொருளாதார அபிவிருத்தி, தொட்டதெல்லாம் லாபம் எனும் அருமையான காலகட்டமாய் இருக்கும். வேலை செய்யும் இடத்திலே சமூகத்தில் பிறரின் ஆதரவு கிடைக்கும். வேலை தேடுபவர்களுக்கு அவர்கள் விரும்பிய வேலை கிடைக்கும். தொட்டதெல்லாம் பொன்னாகும் காலம் என்று சொல்வார்களே, அது இந்த காலம்தானோ என்று தோன்றும் அளவுக்கு அருமையான பலன்கள் thulam ராசிக்காரர்கள் சுக்கிரன் கொடுப்பார். திருமணம் கைகூடும், குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடைபெறும் வாய்ப்புகள் அதிகம். அடுத்தது makaram. துலாமில் சுக்கிரன் சஞ்சாரம் செய்வதால் மகர ராசிக்காரர்கள் வாழ்விலே மகிழ்ச்சி வந்து சேரும். புத்திசாலிதனம் மற்றும் திறமையுடன் தொழில், வியாபாரம் என பல துறைகளில் ஈடுபட்டவர்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்தில் தந்தையுடையான உறவு வலுப்பெறும். குடும்பத்திலே ஆதரவை பெறுவீர்கள். எந்த ஒரு புதிய வேலை தொடங்க நினைத்தால் அதிலே வெற்றி பெறலாம். பணியிடத்தில் ஊக்கமும் ஒத்துழைப்பும் அதிகரிக்கும். அடுத்தது kumbam. கும்பராசிக்காரர்களுக்கு சுக்கிரனின் thulam சஞ்சார காலம் சிறப்பாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். வருமானத்திற்கான புதிய ஆதாரங்கள் உருவாகும். குடும்ப வாழ்க்கையிலே வரும் பிரச்சனைகள் தீரும். கடந்த காலத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் இத்துடன் முடிந்து போகும். உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். கவலை நீங்கும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு, விரும்பிய இடத்திலே பணியிட மாற்றம் என்று விரும்பிய அனைத்தும் வாய்க்கும் காலம் இது. இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெற்ற அதிர்ஷ்டசாலிகளே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. இருந்த போதிலும் கூட உங்களுடைய தனிப்பட்ட ஜோதிட வழிகாட்டுதல் பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து அன்பர்களுடைய கவனத்திற்கு செப்டம்பர் மாத பலாபலன்களையும் கூடுதலாய் கேட்டு ஜோதிட ஆலோசனையும் வழிகாட்டுதலையும் பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற இந்த தினப்பலனையும் ராசி பலனையும் கண்டுகளிக்க கேட்க தவறாதீர்கள். ஏனென்றால் இதிலே 6 பகுதிகள் உட்பிரிவாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு வகுக்கப்பட்டு உங்களுக்காக கொடுக்கப்படுகிறது. இதன் மூலம் நீங்கள் ஜோதிட வழிகாட்டுதலையும் ஜோதிட ஆலோசனையும் பெறலாம். மேலும் இந்த அற்புதமான பதிவை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதிகளுக்கு, ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு, அறிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று உங்கள் வாழ்க்கையிலே வளம் பலம் மங்களம் என்பதை நீங்கள் பெற வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை பூர்த்தி செய்து அடுத்த பகுதி 6வது பகுதி. அந்த 6வது பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். காரியங்கள் அனுகூலமாகும். சகோதரர் கேட்கும் உதவியை செய்வீர்கள். மாலையிலே உறவினர் வருகையால் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். புதிய டிசைனில் ஆடைகள் வாங்கும் வாய்ப்பு ஏற்படும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். நண்பர்கள் உதவி கேட்டு வருவார்கள். பிள்ளைகள் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். வியாபாரத்தில் பணியாளருடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். லாபம் எதிர்பார்த்தபடியே இருக்கும். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு காரியங்கள் அனுகூலமாகும். சகோதரர் கேட்கும் உதவியை செய்வீர்கள். மாலையிலே உறவினர் வருகையால் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு புதிய டிசைனில் ஆடைகள் வாங்கும் வாய்ப்பு ஏற்படும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். நண்பர்கள் உதவி கேட்டு வருவார்கள். பிள்ளைகளின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரத்தில் பணியாளருடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். ரிஷபராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். பெற்றோர்களுடைய விருப்பங்கள் நிறைவேற்றுவீர்கள். பழைய கடனை தீர்க்க உதவிகள் கிடைக்கும். திடீரென்று அறிமுகமோ அவரால் பயனடைவீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டுவார்கள். மதிப்பு கூடும். நாள். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். பெற்றோரின் விருப்பங்களை நிறைவேற்றுங்கள். பழைய கடனை தீர்க்க உதவிகள் கிடைக்கும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திடீரென்று அறிமுகம் கிடைப்பதால் பயனடைவீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். மிருக சீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டுவார்கள். மதிப்பு கூடுகின்ற நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது.
சந்திராஷ்ட தின தீட்சிணியை குறைப்பதற்கு திருப்பதி வேங்கடநாதனை அவர்கள் வணங்க வேண்டும். குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்தோடு கவன சிதறலின்றி இயக்க வேண்டும். மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை குறைப்பதற்கு கண்டிப்பாக திருப்பதி வேங்கடநாதனை அவர்கள் வணங்கினார் அந்த தீட்சிணியானது கட்டுப்படும், மட்டுப்படும். கடக ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கும். புதிய நட்பால் உற்சாகம் அடைவீர்கள். வெளி வட்டாரத்தில் மதிக்கப்படுவீர்கள். புண்ணிய ஸ்தலங்கள் சென்று வருவீர்கள். ஆடை ஆபரணம் சேரும். வியாபாரத்தில் புதிய சரக்குகள் கொள்முதல் செய்வீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பார். திடீர் திருப்பங்கள் நிறைந்த நாள். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கும். புதிய நட்பால் உற்சாகம் அடைவீர்கள். வெளி வட்டாரத்தில் மதிக்கப்படுவீர்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் புண்ணிய ஸ்தலங்கள் சென்று வருவீர்கள். ஆடை ஆபரணம் சேரும். வியாபாரத்தில் புதிய சரக்குகள் கொள்முதல் செய்வீர்கள். கேட்டை ஆயிலியம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பார்கள். திடீர் திருப்பங்கள் நிறைந்த நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்களது திறமை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் வரும். பிள்ளைகளால் மதிப்பு கூடும். கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாய் முடியும். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார். தன்னம்பிக்கை துளிர்விடும் நாள். நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உங்களுடைய திறமையை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். பிள்ளைகளுடைய மதிப்பு கூடும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாய் முடியும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். தன்னம்பிக்கை துளிர்விடும் நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனை ஏற்றுக்கொள்வார்கள். விருந்தினர் வருகையால் வீட்டில் உற்சாகம் தங்கும். நீண்ட நாட்களாக செல்ல வேண்டும் என்று நினைத்திருந்த இடத்திற்கு சென்று வருவீர்கள். வியாபாரத்தில் புகழ்பெற்ற நிறுவனத்துடன் புது ஒப்பந்தம் செய்வீர்கள். உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும் அமோகமான நாள். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார். விருந்தினர் வருகையால் வீட்டில் உற்சாகம் தங்கும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் நீண்ட நாட்களாக செல்ல வேண்டிய நினைத்திருந்த இடத்திற்கு சென்று வருவீர்கள். வியாபாரத்தில் புகழ்பெற்ற நிறுவனத்துடன் புது ஒப்பந்தம் செய்வீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும் அமோகமான நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய திட்டங்கள் தீட்டுவீர்கள். உறவினர்கள் அன்பு தொல்லை குறையும். ஆடம்பர செலவுகளை குறைத்து சேமிக்க தொடங்குவீர்கள். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். வியாபார ரீதியாக சில முக்கியஸ்தர்களை சந்திப்பீர்கள். உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும். கனவு நனவாகும் நாள். நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் புதிய திட்டங்கள் தீட்டுவீர்கள். உறவினர்களுடைய அன்பு தொல்லை குறையும். ஆடம்பர செலவு குறைந்து சேமிக்க தொடங்கும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். வியாபார ரீதியாக சில முக்கியஸ்தர்களை சந்திப்பீர்கள்.
விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தை திருப்தி உண்டாகும். கனவு நனவாகும் நாள். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். நீண்ட நாள் ஆசையில் ஒன்று நிறைவேறும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். உறவினர்கள் நண்பர்கள் உங்களிடம் முக்கிய விஷயங்களை பகிர்ந்து கொள்வார். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் தேடி வருவார். உத்தியோகத்தில் புது வாய்ப்புகள் தேடி வரும். நன்மைகள் நடக்கும் நாள். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு நீண்ட நாள் ஆசையில் ஒன்று நிறைவேறும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். உறவினர்கள் நண்பர்கள் உங்களிடம் முக்கிய விஷயங்களை பகிர்ந்து கொள்வார். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் தேடி வருவார். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புது வாய்ப்புகள் தேடி வரும். நன்மைகள் நடக்கும் நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சிலருக்கு திடீர் பொருள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. வாழ்க்கை துணை வழி உறவிடம் எதிர்பார்த்த காரியங்கள் நல்லபடியாய் முடியும். உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். அலுவலக பணிகளை உற்சாகமாக செய்து முடிப்பீர்கள். எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் கூடுதலாய் கிடைக்கும். பணியாளர்கள் நன்கு ஒத்துழைப்பார்கள். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் மனதிலே தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சிலருக்கு திடீர் பொருள் வரவுக்கு வாய்ப்பு உண்டு. வாழ்க்கை துணை வழியிடம் உறவினர் எதிர்பார்த்த காரியம் நல்லபடியாய் முடியும். புராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர் உறவினர் வருகையால் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். அலுவலக பணிகளை உற்சாகமாக செய்து முடிப்பீர்கள். எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் கூடுதலாய் கிடைக்கும். பணியாளர்கள் நன்கு ஒத்துழைப்பார்கள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். இன்று பொருளாதாரம் சற்று ஏற்ற இறக்கமாகத்தான் இருக்கும். உத்தியோகத்தில் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். சிலருக்கு உத்தியோகத்தில் கூடுதல் பொறுப்புகள் தரப்படலாம். திடீர் பயணங்களால் அலைச்சலும் சிலருக்கு ஏற்பட வாய்ப்பு உண்டு. அதனால் முடிந்த வரையில் பயணங்களை திட்டமிட்டு செய்யுங்கள். சக ஊழியர்களை கூட அதிகம் அனுசரித்து செல்ல வேண்டியது இருக்கும். வரவேண்டிய சலுகைகள் எல்லாம் தாமதமாகலாம். தொழில் அல்லது வியாபாரத்தில் மந்த நிலை காணப்பட்டாலும் கூட சரக்குகளை இறுதியில் போராடி விற்று விடுவீர்கள். கூட்டு தொழிலில் இருந்து சிலர் விலக நேரிடலாம். அரசு வழியிலே எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்க இறைவனை வேண்டிக் கொள்ளும். நட்சத்திர பலன்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று பொருளாதாரம் சற்று ஏற்ற இறக்கமாகத்தான் இருக்கும். உத்தியோகத்தில் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். சிலருக்கு உத்தியோகத்தில் கூடுதல் பொறுப்புகள் தரப்படலாம். திடீர் பயணங்களால் அலைச்சல் சிலருக்கு ஏற்பட இடம் உண்டு. அதனால் முடிந்த வரையில் பயணங்களை திட்டமிட்டு செய்யுங்கள். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சக ஊழியர்கள் கூட அதிகம் அனுசரித்து செல்ல வேண்டிய நாள். வர வேண்டிய சலுகையில் தாமதமாகலாம். தொழில் அல்லது வியாபாரத்தில் மந்த நிலை காணப்பட்டாலும் கூட சரக்குகளை இறுதியில் போராடி விற்று விடுவீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கூட்டு தொழிலே இருந்து சிலர் விலக நேரிடலாம். அரசு வகையில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்க வேண்டி இறைவனை வேண்டிக் கொள்ளுங்கள். கும்ப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். உறவினக வகையிலே சிற்சில சங்கடங்கள் சமாளிக்க வேண்டியது இருக்கும்.
கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகள் பொறுப்பாக நடந்து கொள்வது மகிழ்ச்சியை தரும். அலுவலக பணிகளிலே குறித்த நேரத்தை முடிப்பது சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். உறவினக வகையிலே சில சங்கடங்களை சமாளிக்க வேண்டியது இருக்கும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர் கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகள் பொறுப்பாக நடந்து கொள்வது மகிழ்ச்சியை தரும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர் அலுவலக பணிகளை குறித்த நேரத்தை முடிப்பது சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று காரிய அனுகூலமான நாள். புதிய முயற்சிகள் சாதகமாய் முடியும். தேவையான பணம் கையில் இருந்தாலும் தேவையற்ற செலவுகளும் ஏற்படக்கூடும். உறவினர்களால் குடும்பத்தில் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். மாலையிலே நண்பர்களுடைய சந்திப்பு மகிழ்ச்சி தரும். அலுவலக பணியிலே கூடுதல் கவனம் தேவை. வியாபாரத்தில் பணியாளர்களும் பங்குதாரர்களால் சில சங்கடங்கள் சமாளிக்க வேண்டியது இருக்கும். சக வியாபாரிகளால் மனதிலே சஞ்சலம் ஏற்பட்டு நீங்கும். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று காரிய அனுகூலமான நாள். புதிய முயற்சிகள் சாதகமாய் முடியும். தேவையான பணம் கையில் இருந்தால் தேவையற்ற செலவுகள் ஏற்படக்கூடும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்த உறவினர் குடும்பத்தில் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். மாலையின் நண்பர்கள் சந்திப்பு மகிழ்ச்சி தரும். அலுவலக பணியில் தேடும் கூடுதல் கவனம் தேவை. ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பணியாளர்களாலும் பங்குதாரர்களாலும் சில சங்கடங்களை சமாளிக்க வேண்டியதிருக்கும். சக வியாபாரிகளால் மனதிலே சஞ்சலம் ஏற்பட்டு நீங்கும். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் பலம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன்.
நன்றி, வணக்கம்.